16 லட்சுமிகளும் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் இந்த பூலோகத்தை பார்த்து வாழ்த்தக்கூடிய நேரத்துல நம்ம அந்த 16 லட்சுமிகட்டையும் கையேந்தி மனமாற சில வேண்டுதல்களை வைத்தால் வேண்டுதல்கள் நடக்கும். சித்ரா பௌர்ணமி சோடசக்கலை சந்திரன் நாள்ல அற்புதமான தெய்வீகமான சோடசக்கலை வருது. என்ன வேண்டுதல் வேணும்? நேரடியாகவே பண வேண்டுதல் கேளுங்க. ஏன்னா திங்கள் சந்திரனுக்குரிய நாள், அந்த மனதிற்கான நாள்ல வரக்கூடிய இந்த தெய்வீகமான சோடசக்கலையில கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்ன நேரம், என்ன மந்திரம் சொல்ல வேண்டும், முழுமையாய் பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. குபேர தேசத்திலிருந்து இந்த பதிவை பதிவு செய்யறதுல குபேர ஆனந்தம். சரியாக பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணிக்கு தொடங்கி திங்கட்கிழமை இரவு 10:44க்கு முடியுது. ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம் எப்ப அப்படின்னா வரும் திங்கட்கிழமை மே 12ஆம் தேதி இரவு 9:44ல இருந்து 11:44 வரைக்கும். இந்த 2 மணி நேரமும் யார் ஒருவர் வெட்ட வெளியில் பிரபஞ்ச பேராற்றலிடம் தன்னை சரண்டர் பண்றாங்களோ, சரணாகதி கொடுக்குறாங்களோ, அவர்கள் அந்த நேரத்தில் அந்த நொடியில் என்ன எண்ணத்தில் சரண்டர் ஆகிறாங்களோ அதன்படியே நடக்கும். என்ன விதையோ அதுதான் விளைச்சல். அகம் எவ்வாறோ புறம் அவ்வாறு. அதுபோல் சோடசக்கலையில நீங்க எதை செய்தாலும் எந்த எண்ணத்தில் இருக்கிறீர்களோ அந்த எண்ணத்தின்படியே அனைத்தும் நடக்கும், உங்களுக்கும் நடக்கும். எப்படி பிரார்த்தனை பண்ணணும்னு சொல்ற முதல்ல இந்த 2 மணி நேரத்தை பார்த்துக்கங்க. காலையிலிருந்து அரை வயிறு சாப்பிடுங்க, நிறைய சாப்பிட வேண்டாம். மாலையில எல்லாம் வீட்டுல நான் ஆல்ரெடி சொன்ன முறை வழிபாடுகளை முறையா செய்யுங்க. இது தலைமுறை தலைமுறையாய் செய்து வரக்கூடிய முறை வழிபாடு, அதையெல்லாம் செஞ்சிருங்க. செஞ்சுட்டு நீங்க இரவு இந்த 2 மணி நேரத்திற்கு முன்னாடி கட்டாந்தரையில ஒரு வெள்ளை விரிப்பு விரிச்சு ஓப்பன் ஸ்பேஸ்ல உட்காந்துக்கங்க, அல்லது பூஜை ரூம்ல வெள்ளை விரிப்பெடுத்து உட்காந்துக்கங்க. ஒரு தட்டு நிறைய பச்சரிசியை பரப்பி சென்ட்ரல் ஒரு அகல் விளக்கு ஏற்றி உங்களோட வேண்டுதலை ஒரு பிரியாணி இலையில எழுதிக்கங்க. எழுதிட்டு ஒரிஜினல் புனுக பிரியாணி இலையில தடவி அதற்கப்புறம் சந்தனம் குங்குமம் அந்த பிரியாணி இலையில வையுங்க. நேரடியா பண வேண்டுதலை 1 லட்சம், 10 லட்சம், 1 கோடி, 2 கோடி வேணுங்கிறத மனதார எழுதி வச்சுட்டு அந்த ஜோதியை பார்த்து, தீபத்தை பார்த்து ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி இந்த மந்திரத்தை முதல்ல 108 முறை சொல்லுங்க. அதற்கப்புறம் ஓம் குலதெய்வத்தோட பேரு நம, என் குலதெய்வம் காமாட்சி அம்மன், கொட்டக்காரப்பச்சி காமாட்சி அம்மன், ஓம் கொட்டக்காரப்பச்சி காமாட்சி அம்மனே நம, இதே 106 முறை சொல்லிட்டு நீங்க நான் சொல்லக்கூடிய சக்தி மிக்க மந்திரத்தை சொல்லுங்க.
அந்த மந்திரத்தை சொல்லும் போது நீங்க முத்திரை, இந்த முத்திரை வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு கையையும் சேர்த்து இந்த முத்திரையை மார்பு கட்டை நெஞ்சுக்குழியில வச்சு அந்த தீபத்தை நோக்கி வச்சுட்டு ஓம் க்ளீம் ஸ்ரீம் நம, ஓம் க்ளீம் ஸ்ரீம் நம. அந்த விஷயம் கிடைச்சிருச்சு, அந்த பணவரவு வந்துருச்சு, நான் சந்தோஷமா இருக்கேன், ஆனந்தமா இருக்கேன்னு நினைச்சிட்டு நீங்க இதைய செய்யணும். 108 முறை சொல்லிட்டு பிரியாணி இலையை எடுத்து எரிச்சிட்டு விளக்குக்கு கீழ இருக்கக்கூடிய அரிசியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு எல்லா அஷ்ட திசையிலையும் தூக்கி போட்டு மனமாற வேண்டிக்கங்க. இந்த நேரத்துல நான் இந்த பிரபஞ்ச பேராற்றலோட வேண்டிக்கின்ற கண்ணுக்கு தெரிந்தும் கண்ணுக்கு தெரியாமலையும் என்னை சுத்தி இருக்கக்கூடிய தேவதைகள், தெய்வங்கள், எச்சர்கள், சித்திரகுப்தர், யமதர்மராஜர், சித்தர்கள் என அனைவரின் அருளும் ஆசியும் எனக்கு கிடைக்க வேண்டும். என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வறுமையும் காணாமல் போகணும், என் குடும்பத்துல அத்தனை வளமையும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கங்க. சத்தியமா நிச்சயமா வேண்டியது நடக்கும். இதை அனைவரும் செய்யுங்க. என்ன வேண்ட போறீங்க? எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு, அதற்கு எனக்கு ஒரு 25 லட்சம் வேணும். நான் கமெண்ட் பாக்ஸ்ல 25 லட்சம்னு போட போறேன். நீங்க என்ன போட போறீங்க? பதிவு செய்யுங்க. நான் இந்த சத்யநாராயண இந்த நாள்ல இலங்கை, இந்த பதிவே இலங்கையில இதே நாள்ல நான் சிறப்பு சத்யநாராயண பூஜையை சோடசக்கலை நேரத்துல ஒரு வேலோடு மலை என்கின்ற ஒரு அற்புதமான மலையில சித்தர்கள் பூஜையோடு சேர்ந்து செய்யறோம். உங்க பேரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. பதிவு செய்யறவங்களுக்கு நான் ஊருக்கு வந்து குபேரபீடத்திலிருந்து எடுத்த பச்சை கற்பூரத்தை உங்க வீட்டுக்கே அனுப்புவோம். ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்க வேண்டிய தெய்வீக பொருள் பச்சை கற்பூரம், அனுப்புறம், பயன்படுத்திக்கங்க. தொடர்ந்து வரும் வெள்ளிக்கிழமை அற்புதமான குரு பெயர்ச்சி வருகிறது. 12 ராசிக்குரிய குரு பெயர்ச்சி எல்லா விதமான கோடி நன்மையையும் தரணும், செல்வ செழிப்பை தரணும் அப்படிங்கிறதுக்காக கோயம்புத்தூர்ல சங்கடஹர சதுர்த்தி பூஜையோட சேர்ந்து குரு பெயர்ச்சி யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த யாகத்துல உங்க பேரை சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் பண்றவங்களுக்கு குரு அருள் கிடைக்க கோல்டன் டிராகன் பிரேஸ்லெட் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பிரேஸ்லெட்டை வித் குரு ஆகர்ஷண மந்திரத்தோட தரோம். இது ஸ்பெஷலைஸ்டா தயாரிச்சு 51 நபர்களுக்கு மட்டும் இந்த முறை தர இருக்கின்ற one of the best bracelet அப்படின்னு இருக்கும். நீங்க வாங்குனீங்கன்னா இது தொடர்ந்து பயன்படுத்துவீங்க, தொடர்ந்து நம்ம கிட்ட வாங்குவீங்க, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும். கோல்டன் டிராகன் பிரேஸ்லெட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க, உங்க குரு பயிற்சி யாகத்துக்கு கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கப்புறம் மே 17 சென்னையில தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்கலாம். ஆன்லைன்ல ஜூம்லையும் இப்போ ஆலோசனை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. மே 18ஆம் தேதி ஆர்ட் ஆஃப் செல்ஃப் ஹீலிங் என்கின்ற ஒரு அற்புதமான பயிற்சியை நம்மளோட சென்னையில ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 4 பேத்துக்கு நல்லதும் செய்யணும், நான் ரொம்ப நல்லா இருக்கணும், தெய்வீகத்தின் அருளும் எனக்கு கிடைக்கணும், பணமும் வரணும்னா இந்த பயிற்சியில் நீங்க கலந்துக்கலாம். இந்த அற்புதமான பயிற்சியை பெண்கள் கத்துக்கிட்டா உடனே ரிசல்ட் கிடைக்கும். இதை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மே 25 மலேசியா பினாங்கில பணவளக்கலை பயிற்சி நடத்துவதற்காக நான் வரேன். பணவளக்கலையில வந்து கலந்துக்குங்க மலேசிய அன்பர்களும் நண்பர்களும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நல்லது நடக்கட்டும். வாழ்க.